வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பாவக்காய் கருவாடு பொரியல். பாவக்காயோடு சேர்த்து நம்ம பாறை கருவாட்டை பொரிச்சு எடுக்க போகிறோம். செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நிறையா பேர் பாவக்காய் வந்து கசப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம கசக்காமலே கருவாட்டையும் பாவக்காயும் பொரித்து இன்றைக்கி செம்மையாக சாப்பிடுவோங்க. ஆனால் மதியத்துக்கு வந்து கஞ்சிக்கு தான் நான் சாப்பிட போகிறேன். நம்ம பாவக்காய் கருவாடு பொரியலுக்கு வந்து இப்போ நம்ம பாவக்காயை ஃபுல்லாக பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிறோம். நாங்கள் வந்து பாவக்காய் பொரியலுக்கு வந்து கருவாட்டையும் பாவக்காயும் ஒன்றா சேர்த்து தான் பொரிக்க போகிறோம். அதனால நான் பொடி பாவக்காய் தான் வாங்கியிருக்கிறேன்.
அடிச்சு போட போகிற முக்கால் வீடு வந்தாலும் வீடு தீ பிடிச்சிரும் பார்த்துக்கோ.
இப்போ மிளகா கட் பண்ணியாச்சு. அடுத்தது நம்ம சின்ன வெங்காயம் கட் பண்ணிக்கிருவோம். இப்போ வெங்காயத்தை, சின்ன வெங்காயத்தை பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிருவோம்.
அவங்களா சாப்பிட்டுக்குருவாங்க.
இப்போ நம்ம பொடி வெங்காயத்தை ஃபுல்லாக நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. நான் அப்புறம் ஒரு 10 பூண்டு எடுத்திருக்கேன். அதையும் நம்ம பொடிசு பொடிசாக கட் பண்ணிக்கிருவோம். இப்போ ஒரு 10 பூண்டு வச்சுருக்கிறேன். அதை பொடிசு பொடிசாக நம்ம கட் பண்ணிக்கிருவோம். நம்ம பூண்டையும் இப்போ பொடிசு பொடிசாக நல்லா கட் பண்ணி நறுக்கியாச்சு. அதையும் எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போ வந்து நம்ம பாறைக்கருவாடு தேர்வாதியை நம்ம வெட்டி எடுத்துக்கிருவோம்.
ஏன்டா கருவாட்டில் உப்பு இருக்கும். நம்ம கொஞ்ச நேரம் இப்படி பொடி பொடி பீஸாக போட்டு நம்ம தண்ணியில் ஊற போட்டுருவோங்க. கட் பண்ணிக்கிட்டு பாருங்க, உரிச்ச உடனே தோல் வந்துடுது. ஆனால் ஊறல் கருவாடு. கருவாட்டை பொடி பொடி பீஸாக போட்டாச்சு. இதை நம்ம தண்ணியில் நல்லா ஊற விட்டுருவோம். ஏண்டா உப்பு கசடு போகும். கொஞ்சம் வெந்நி தண்ணீரில் போடலாம். நான் பச்சை தண்ணியில் தான் போட்டிருக்கேன். இப்போ நம்ம கருவாட்டை நல்லா அலசி எடுத்துக்கிறோம். பாருங்க, நான் பச்சை தண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அந்த கருவாட்டில் உள்ள உப்பு கசம் மாங்கு எல்லாமே போகுது பாருங்க. எண்ணெய் சூடேறிட்டு இப்போ கடுகு சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கிருவோம். பொடி வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிருவோம். வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயத்துக்கு வந்து நம்ம கொஞ்சோண்டு உப்பு போடுவோம். அப்பதான் வெங்காயம் நல்லா வதங்கி வரும். நான் தூள் உப்பு போடுறேன். பொடுசு பொடுசாக கட் பண்ணி வச்சிருக்கிறத பூண்டை சேர்த்துக்கிருவோம். அதுக்கப்புறம் பூண்டை சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்துக்கிருவோம். நான் பொடுசு பொடுசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். நீங்கள் அம்மியில் வச்சு நச்சு போடுறதா இருந்தால் நச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கட் பண்ண தக்காளியவும் சேர்த்துக்கிருவோம். தக்காளியும் நல்லா வதங்கணுங்க. வதங்கட்டும்.
இப்போ மிளகாவையும் பாவக்காயும் நம்ம சேர்த்துருவோம். உரப்புக்கு வந்து நான் 5 மிளகாய் எடுத்து வெட்டியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு உரப்புக்கு தேவையான மிளகாயை சேர்த்துக்கோங்க. இப்போ பாவக்காயும் சேர்த்துருவோம். நல்லா பாவக்காய் நல்லா வெந்து அரை வேக்காடாக வரையில தான் நம்ம கருவாட்டை சேர்க்கணும். இப்போ பாவக்காயோட நம்ம ஏற்கனவே வெங்காயத்தோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் பாவக்காவுக்கு உப்பு சேர்த்துக்கிடுவோம். ஏற்கனவே நம்ம போடும்போது கருவாட்டில் ஏற்கனவே உப்பு இருக்கும். நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிற வேண்டியதான். இப்போ நம்ம மூடி வச்சிருவோம், பாவக்காய் வேகட்டும். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. வத்தல் தூள் வேணும்னாலும் சேர்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே 5 மிளகாய் சேர்த்ததுனால நான் வத்தல் தூள் சேர்க்கலை, நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாவக்காய் அரை வேக்காடா வந்துட்டு இப்போ நம்ம கருவாட்டை சேர்த்துருவோம்.
கொஞ்சம் மூடி லைட்டாக. இப்போ பார்ப்போம், நல்லா வெந்திருக்கும். வாசத்தை பாருங்க. நல்லா பாவக்காயும் அந்த கருவாடையும் போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிக்கும் போது நம்மளுக்கு அப்படியே மூக்கில் வந்து அந்த வாசம் தக்கிதுங்க. அப்படியே சாப்பிடணும் போல இருக்குங்க. பாவக்காய் கருவாடு பொரியல் ரெடி ஆகிருச்சு. இப்போ இறக்கி வச்சு பழைய கஞ்சிக்கு யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எங்க ஊர்ல வெயில் அதிகமா இருக்குது, அதனால மதியம் நாங்க கஞ்சிக்கு சாப்பிட போறோம். இப்போ இறக்கிடுவோம். இன்னைக்கு பாருங்க, நல்லா வெயிலுக்கு பழைய கஞ்சிக்கு நல்லா பாவக்காய் கருவாடை போட்டு நல்லா பொரிச்சு எடுத்துருக்கு. வாசம் கம்ம கம்மன்னு இருக்குதுங்க. சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். பாவக்காய் கருவாடோட தான் சேர்த்து சாப்பிட போறேன். உண்மையிலே பாவக்காயில கசப்பே தெரியலங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. உண்மையிலேயே நான் சொல்றேன், அவ்வளவு ஒரு டேஸ்ட் ருசியும் இருக்குதுங்க. ஏண்டா பாவக்காயோட கருவாட்டை மிஸ் பண்ணியிருக்கமா, ஒரு வித்தியாசமா இருக்குதுங்க எனக்கு. பாருங்க கருவாடு எப்படி மிஸ்ஸா கலந்துருக்குன்னு பாவக்காயோட. செம்ம டேஸ்ட்டுங்க பாவக்காய் கருவாடு பொரியல். அதுதான் மதியம் பழைய கஞ்சிக்கு எவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்குங்க. யாரெல்லாம் இப்படி பாவக்காயில கருவாட்டை பொரிச்சு சாப்பிடுவீங்களோ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இது ஒரு வித்தியாசமான சமையல் தாங்க.
உண்மையிலே கசப்பே தெரியலங்க. உண்மையிலே குழந்தையெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா நம்ம பாவக்காயை மட்டும் பொரிச்சு கொடுக்கும்போது அம்மா கசக்குன்னு சொல்லுவாங்க. இது கசக்கவே இல்லை, நல்லா இருக்குதுங்க. உப்பு, உரப்பு, புளிப்பு, காரத்தோட செம்ம டேஸ்ட்டுங்க. இப்போ சிவசங்கரி பாப்பா சொல்லுவா எப்படி இருக்குன்னு.
எங்கள் பெரியம்மா செஞ்சது சூப்பராக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. கருவாடும் இந்த பாவக்காயும் பெரியம்மா செஞ்சது சூப்பராக இருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க.
பாவக்காய் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பரா இருக்குல்ல? கசப்பு இல்லை இல்ல?
அதான் அவ சாப்பிட்றா.
உண்மையிலே பாவக்காயும் கருவாடும் கசப்பே இல்லைங்க. அதனாலதான் பாப்பா விரும்பி சாப்பிட்டுட்டு இருக்கா பாருங்க. பசங்க ஃபுல்லா எல்லாரும் கடற்கரையில விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப வந்துருவாங்க. மதியம் கஞ்சி தான் எங்க வீட்டுல இன்னைக்கு. அதனால பாவக்காயும் கருவாட்டையும் மிஸ் பண்ணி ஒரு வித்தியாசமா பொரிச்சு இன்னைக்கு செம்ம டேஸ்ட் ருசியோட பழைய கஞ்சிக்கு இதுக்கும் நல்லா இருக்குங்க. எல்லாரும் நினைப்பீங்க மதினி வித்தியாசமா சமைச்சு சமைச்சு சாப்பிட்றீங்க, எங்களுக்கு கொஞ்சம் தரமாட்டீங்களான்னு. கண்டிப்பா எங்க வீட்டுக்கு வந்தா கண்டிப்பா தருவேன். செம்ம டேஸ்ட்டுங்க, வேற லெவல் தாங்க. நீங்களும் இதே மாதிரி உங்க வீட்டுல பாவக்காய் கருவாட்டைய பொரிச்சு பழைய சாதத்துக்கு சாப்பிட்டு பாருங்க. உண்மையிலேயே வேற டேஸ்ட் தாங்க. பாருங்க, பாவக்காவுக்கும் அந்த கருவாட்டு ருசிக்கும் அவ மறு கஞ்சி கேக்குறா. நாங்களும் கொஞ்சோண்டு கஞ்சி போட்டு குடிச்சுக்கிறோம். ரொம்ப டேஸ்டா இருக்குதுங்க பாவக்காய் கருவாடு. என்ன பாப்பா எப்படி இருக்கு?
சூப்பராக.
கொஞ்சம் வைக்க என்ன பெருமா?